நான் சொல்றது பல பேருக்கு வேதனை தரக்கூடியதாக இருந்தாலும் இதுதான் நிதர்சனம். இதனாலதான் சபரி போ இளம் பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது இத்தனை போராடுறவங்க அவங்க கேட்கிற கேள்வி இதுதான் கேட்கறாங்க. அப்ப ஆண்கள் மட்டும் விரதம் இல்லாம வரலாமா? நியாயமான கேள்வி தானே இது. ரூல்னா எல்லாருக்கும் ஒரே ரூல் தானே. அப்போ இதை மாற்றுவதற்கு ரைட் நமக்கு கிடையாது. ஏன்னா இப்படித்தான் சபரிமலைக்கு வரணுங்கிற விதியை சொன்னவன் பகவான். உள்ள உட்கார்ந்துருக்காங்க, அவன் தான் சொல்லியிருக்கான். சபரிமலை யாத்திரை எப்படி மேற்கொள்ளணுங்கிறத வழிவகுத்து கொடுத்து காட்டினோம். நீ இப்படி வந்தா நான் அனுகிரகம் பண்றேன். அப்ப நான் அவ்வளவு வருஷம் மலைக்கு போறேன், என்ன பகவான் திரும்பி பார்க்கறாரு, எப்படி பார்ப்பான்? எனக்கு தெரிஞ்சு சபரிமலைக்கு வந்து தரிசனம் கிடைக்காம போனதுங்கிறது இப்பதான் நான் கேள்விப்படுறேன். எத்தனை இதை விட இதெல்லாம் கூட்டமா, இதை விட கூட்டமெல்லாம் வந்திருக்கு சபரிமலையில. ரெண்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர்லாம் வந்திருக்கான் ஒரு நாளைக்கு. போன வருஷம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் தான் வந்தான். அதெல்லாம் கூட்டமே கிடையாது. ஆஹ் பொறுமை இல்லை. ஏன்னா இவன் போகும்போதே திரும்பி வந்து பெரிய பிளான் போட்டு தானே வரான். நீ எங்க போறது ஒரு விவஸ்தையே கிடையாது. அப்துல் கலாம் சமாதி வரைக்கும் இருக்கு லிஸ்ட்ல. மாலை போட்டா மாலை போட்டா இந்த மாதிரி இடங்களுக்கு போகவே கூடாது. அப்போ பகவான் நம்ம கிட்ட கேட்பது வேற ஒண்ணுமே கேட்கல. நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பதற்கு அவர் தயாரா இருக்கார். அவர் நம்ம கிட்ட பதிலுக்கு கேட்பது என்னன்னா முறையான விரதம் இருக்கணும். வேற ஒண்ணுமே அவர் கேட்கல. நீ வந்து எனக்கு பூவை கொண்டு வந்து கொட்டு தலையில இல்ல தங்கத்தால போடுன்னு கேட்கல. ஏழை பங்காளன் சும்மா சரணம் கூப்பிடல. பகவான் ஏழை பங்காளன். சபரிமலை யாத்திரையை போல ரொம்ப சுலபமான ஒரு விரதம் நமக்கு ஏழை எளிய மக்களும் சாதாரண மக்களும் கடைபிடிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட விரதம் அது. நம்ம எல்லா வழிபாடும் அப்படித்தான். நம்ம தான் காம்ப்ளிகேட் பண்றோம். விநாயகர் சதுர்த்தி நீ கஷ்டமே படாத, ரோடு பூரா மண்ணா கிடக்கு, அந்த மண் எடுத்து ஒரு பிள்ளையார அப்படி முக்குக்கு முக்கு புல்லு முளைச்சு கிடக்கு, அந்த புல்லு எடுத்து அர்ச்சனை பண்ணு. நீ எருக்கும்போ அங்கங்க கிடக்கு எடுத்து அர்ச்சனை பண்ணுன்னு சொன்னா நம்ம விநாயகர் நாற்பத்தஞ்சு ரூபா கலர், ஆயிரத்தி ஐநூறு ரூபா கலர் விநாயகர், அருகம்புல் ஒரு கட்டு அன்னைக்கு ஐம்பது ரூபா, எருக்கம்பு மாறம் முப்பத்தஞ்சு ரூபா. எளிமையாக எல்லாரும் வழிபடணுங்கிறதுக்காக இந்த வழிபாட்டு முறை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. சபரிமலை யாத்திரை அதுதான். உன்னால என்ன முடியுமோ அதை சி பிரம்மச்சரிய விரதம் இருக்கலாம். வீட்டுல நமக்கு தெரிஞ்ச மாதிரி சாமிக்கு பூஜை பண்ணலாம். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம வாழலாம். மனசுல கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் தீய எண்ணங்கள் இல்லாமல் இருக்கலாம். உணவு கட்டுப்பாடோடு இருக்கலாம். குருசாமியை வணங்கி நடக்கக்கூடிய பூஜைகள் பஜனையில கலந்துக்கலாம். இது எதுக்காவது செலவு இருக்கா? நம்ம தான் காம்ப்ளிகேட் பண்ணி என்ன பண்றோம்? வீட்டுல கன்னி பூஜை வைக்கணும், அதுக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குறது, நகையை கொண்டு போய் வைக்கிறது. அவன் வீட்டுல ஃபோக்கஸ் லைட் போட்டான், நம்ம வீட்டுல நாலு லைட் போடணும்.
இப்படி பண்ணாதான் பூஜை நினைச்சுக்கிறாங்க. நம்ம ரொம்ப எளிமையா பூஜையை நடத்தினோம்னா, உண்மையில நான் சொல்றேன், நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா பகவானை கூப்பிடுறோமோ பகவான் அவங்கள்ட்ட தேடி ஓடி வர்றதுக்கு அவன் தயாராக. ரொம்ப பெருசா பூஜை ஏற்பாடு பண்ணா என்ன தெரியுமா? நான் சொல்றேன், ஊர்ல இருக்கிறவனெல்லாம் கூப்பிட்டுருப்போம். நம்ம கவனம் பூரா எங்க இருக்குன்னா அவன் வந்துட்டானா, வந்தவன் உடனே அவனுக்கு வாங்க காபி சாப்பிடுங்க, அவங்கள கவனிக்கணும், உபசரிக்கணும். அவங்களும் என்ன ஆகுது, ஏதோ வீட்டு கல்யாணம் மாதிரி நான் வந்தேன், என்னை சாப்பிடவே சொல்லலை, மதிக்கலை. பூஜைக்கு கூப்பிடவே வேண்டாம். ஒரு இடத்துல பூஜை நடக்குதுன்னு கேள்விப்பட்டாலே நம்ம போகணும். நம்மளை கூப்பிடணும்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடலான்னு நீங்க கோச்சிங்க பரவாயில்ல, பூஜைக்கு கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. கூப்பிடாமலே நம்ம போகணும். நம்மளும் வந்தா நமக்கு வீட்டுல ஐயப்பனும் பூஜை பண்ணணும். அதுக்காக வீட்டுல குருசாமியோ இல்லை வேற ஒரு பூஜை பண்ணக்கூடிய குருக்களோ வந்திருக்காங்க பூஜை பண்ணி தரதுக்கு. அப்ப இறைவன் நம்ம வீட்டை தேடி வந்திருக்கான். வந்தவனை விட்டுவிட்டு யாருக்காக மெயினா பூஜை பண்ணணும் அவனை விட்டு இருக்கு, அவனை தவிர மிச்சம் எல்லாரையும் கவனிச்சுட்டு இருக்கணும். அவன் இங்க உட்காந்துருப்பாரு, அவர் பூஜை பண்றது பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம பாட்டுக்கு வாசல்ல உட்காந்து வந்தா பேப்பர் படிக்கிறது, இல்லை மொபைலை பாக்குறது, இல்லை வந்தவங்க உட்காந்து சேரை போட்டு அரட்டை அடிக்கிறது. இது இல்லை விரதம். விரதம் என்பது நம்ம இறைவனோடு வசிக்கக்கூடிய காரணம். எப்ப மாலை போடுறோமோ பகவான் நம்மளோட வசிக்க ஆரம்பிச்சிருவாங்க நாற்பத்தி எட்டு நாளும். நான் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க இந்த வருஷம். இப்ப கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆயிருக்கு, அதிக நாள் ஆகல. நீ எவ்வளவு வருஷம் மலைக்கு போகணுங்கிறத மறந்துடுவோம். பத்து வருஷம், இருபது வருஷம், நாற்பது வருஷம் மறந்துடுவோம். இதுதான் நம்ம முதல் மலை, இதுதான் நம்ம கன்னிமலை நினைச்சுக்குவோம். கன்னிமலைக்கு நமக்கு என்னெல்லாம் பயம் இருந்தோ அந்த பயத்தோட விரதம் இருக்கணும். ஒரு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வருஷம். எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு புதுசா விரதம் இருக்கிற மாதிரி விரதம் இருக்கணும். யாரை பார்த்தாலும் கன்னிசாமின்னே சொல்லுங்க. பூஜை நடக்குதா, பஜனை நடக்குதா, அந்த இடத்துல நம்மளையும் ஐயப்பனையும் தவிர யாரும் இல்லைங்கிற உணர்வோட உட்காந்து பூஜை பண்ணணும். இது யாரா பார்க்கறாங்களா, போட்டோ எடுக்கிறாங்கன்னா உடனே சட்டையை சரி பண்றது, பாட்டு பாடுறது நம்ம பகவானுக்காக பாடணும். அவன் நம்மளை பார்த்து கை தட்டுறானா, பாடு உங்களுக்கு எப்படி இருந்தது பாட்டு, இது வேற. பாட்டு பகவான் கேட்கறான்னு அவனுக்காக நம்ம பாடுறோம், இன்னொருத்தவங்களுக்காக நம்ம பாடுறதே இல்லை. அதுக்கு பேர் கச்சேரி. ஆடியன்ஸுக்கு வேண்டி பாடுறதுக்கு பேர் கச்சேரி. பகவானுக்காக பாடுறதுக்கு பேர் தான் பஜனை. அவன் கை தட்டணும் அப்படிங்கிறதுக்காக பாடுறது கச்சேரி. பகவான் நம்மளுக்காக தலையை ஆட்டணுங்கிறதுக்காக பாடுறது தான் பஜனை. இப்ப எல்லாத்தையும் மறந்து நமக்கு பாட வரலன்னா பரவாயில்லைங்க, எவனோ ஒருத்தன் பாடுறாங்க கூட ஒரு சாமி உட்காந்து பாடுது, கண்ணை மூடி அந்த பாட்டோட வரிகள்ல மனசை வைத்து நம்மளையும் ஐயப்பனையும் தவிர இங்க யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த பஜனை பாடணும். சரணம் சொல்லும் போது நம்மை மறந்து இந்த ஒரு ஒரு சரணத்துக்கு என்ன பொருள்ங்கிறத தெரிஞ்சு நம்மளையும் ஐயப்பனை தவிர யாரும் இல்லைங்கிற உணர்வோட நூத்தி எட்டு சரணத்தையும் சொல்லுங்க. இந்த வருஷத்துக்கு விரதம் வேற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க சபரிமலைக்கு போய் பகவான் அனுபவிக்கிற உணர்வுங்கிறது டோட்டலா வேறையாகும். நம்ம அதை நம்ம அதை தயாராகிடுவோம் நம்மளே அறியாம. இப்படித்தான் சபரிமலை யாத்திரை நம்ம கன்னிமலையிலிருந்து இருக்கணும். நம்ம வருஷங்கள் ஆக ஆக நம்ம மாத்திக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதனால இந்த சபரிமலை யாத்திரையை ஒரு தவம் போல எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பகவான் நெருக்கத்தில் இருப்போங்கிற உணர்வோடு நடத்துவோம். சந்தேகமே இல்லாமல் நம்ம எந்த கோரிக்கையை வச்சாலும் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு பகவான் தயாரா இருக்கான். அதனால மறுபடியும் நான் சொல்றேன், இந்த வருஷம் மாலை போட்டு விரதம் வந்து நம்ம மலைக்கு கிளம்ப போறோம். நம்ம கிளம்பும் போது நம்ம என்ன கோரிக்கையை பகவானிடத்துல வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை அடுத்த வருஷம் திரும்பி வரதுக்குள்ள, அடுத்த மாலை கழுத்துக்குள்ள கழுத்துல விடுறதுக்குள்ள பகவான் நடத்தி கொடுப்பான் அப்படிங்கிறது சந்தேகமே வேண்டாம். நான் அடுத்த வருஷம் வருவேன், வரும்போது நீங்க சொல்லணும், சாமி நீங்க சொன்ன மாதிரி நாங்க பண்ணோம், எங்களுக்கு பகவான் நடத்தி கொடுத்தாருங்கிறத நீங்க சொல்லணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சாமி நடத்தி தருவாங்க. எழுதி கையெழுத்து போட்டு நான் ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு சாமி, இந்த கோவிட் காலம் மாலை போட்டாச்சு, கோவிட் லாக்டவுன், அவர் வெளிநாட்டில் இருக்காரு, சிங்கப்பூர்ல இருக்காரு, லாக்டவுன் அறிவிச்சிட்டாங்க, வர முடியாது. சபரிமலை கோவிலும் ஜனவரிக்கு அப்புறம் அடைச்சது, திறக்கவே இல்லை. கிட்டத்தட்ட அவங்க வந்து கார்த்திகை மாசத்துக்கு மாலை போட்டுருக்காங்க மலைக்கு வரணும்னு. அப்பல இருந்தே இதாக ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒன்பது மாச காலம் அவங்க மாலையே கழட்டல. சாமிக்காக மாலை போட்டிருக்கோம், சாமியை பார்த்துட்டு தான் மாலையை கழட்டுவோம்னு அவங்க ஒரு பத்து பேரோ பன்னெண்டு பேரோ குழந்தைகள் உட்பட விரதம் இருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து வண்டி கிடையாது. எப்படியோ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஆலையை பிடிச்சி இப்போ கோவிட் கோவிட் முடிஞ்சு ரெஸ்ட்ரிக்ஷனோட கோவிட் திறக்குது. நீங்க ஊசி அந்த ஒன்னா ஊசி போட்டிருக்கணும், இல்லைன்னா டெஸ்ட் எடுத்து சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போகணும். இப்போ இவங்க வந்து ஒன்பது மாசமா இல்லை இவ்வளவு பெரிய தாடி எல்லாரும் விரதம் இருக்காங்க. இந்தியாவுக்குள்ள வர முடியாது. பகவான் மேல பாரத்தை போட்டு எப்படியாவது முயற்சி பண்ணி வரணும்னு முயற்சி பண்ணும்போது ஒரு வழி கிடைக்குது. இந்தியா வந்து இலங்கைக்கு வந்துடுறாங்க. இலங்கையிலிருந்து வேற இன்னொரு ஃபிளைட்டை பிடிச்சி இந்தியா டெல்லி வந்து டெல்லியிலிருந்து கொச்சின் வந்து இறங்கிட்டாங்க. திருவனந்தபுரம் வந்து இறங்கிட்டாங்க. அந்த சாமி என்ன சொன்னாங்க அந்த சம்பவத்தை இவங்க எல்லாருமா. ஆனா இப்ப அப்ப வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ல பாஸ்போர்ட் கிடையாது, இது மட்டும்தான். ஆதார் கார்டு இல்லைன்னா ஓட்டர் ஐடி. இவங்கெல்லாம் இந்தியாக்காரங்க இல்லை, அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது, ஓட்டர் ஐடி கிடையாது, அவங்க பாஸ்போர்ட் தான் இருக்கு. ரெஜிஸ்டர் பண்ணாக்க உள்ள விட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கோவிட் டைம்ல. இவங்க இறங்கி என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதோ ஒரு தைரியத்தில் வந்தாச்சு. திருவனந்தபுரத்தில் இருமுடி கட்டியாச்சு. இவங்க ஒரு டாக்ஸி எடுத்துட்டு கிளம்புறாங்க. இப்போ அங்க இருக்கிற டாக்ஸி டிரைவர் கேட்கறான், நீங்க என்ன சபரிமலைக்கு போக போறீங்களா? ஆமா. இப்போ எப்படி எங்க நிலவரம் எப்படி இருக்கு, விடுறாங்களா? இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு விடுறதில்ல. நான் வேணா ஒன்று பண்றேன், எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு போலீஸ்காரர் இருக்காரு, அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன், என்ன நிலவரங்கிறத கேட்டு நான் சொல்றேன். அந்த போலீஸ்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோடனே அவர் சொன்னார், இல்லை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, நீங்க உங்களுக்கு ஆதாரோ இதுவோ இல்லாமல் நீங்க ஆன்லைன் புக்கிங் பண்ணலன்னா உள்ள விட மாட்டாங்க, வர்றது வேஸ்ட். இப்போ நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா? நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், நான் யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்க பேசி பார்க்குறேன், விட்டாங்க. இவங்க தேவசம் போர்டுக்கே ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் போலீஸ் கண்ட்ரோல் இருக்கு, நாங்க எதுவும் பண்ண முடியாது, நீங்க பம்பா வந்துட்டீங்கன்னா நான் உங்களை கூப்பிட்டு போயிடுறேன்.
ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, கோவிட் காலம் எப்படி இருந்ததுன்னு. எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருந்தது. நீங்க நிலக்கல் தாண்டி பம்பா வந்துட்டீங்கன்னா உங்களை மேலே கூட்டு போறேன், இல்லைன்னா அதுவே நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இவர் சரின்னு சொல்லி என்ன பண்ணி வந்தது வரட்டும், சாமி மேலே பாரத போட்டு இது வரைக்கும் கூட்டு வந்த பகவான் இது மேலே கூட்டு போறேன், இருமுடி கட்டியாச்சு போயிடுவோம்னு சொல்லி ஒன்பது மாசம் விரதத்தோட இதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கோம். அப்படி நமக்கு தரிசனம் கொடுக்கலன்னா பகவான் அங்க மலையில இல்லைன்றாரு. சரின்னு சொல்லி இவங்க நிலக்கல் வராங்க. நிலக்கல் வந்தோடனே அங்க பஸ்ல தான் போகணும். நிப்பாட்டிட்டாங்க போலீஸ். நிப்பாட்டி ஒரு யாரெல்லாம் அந்த ஆன்லைன் புக்கிங் பண்ணிருக்கீங்களோ அதை எடுத்து கையில வச்சுக்கோங்க, செக் பண்ணணும். புக்கிங் இல்லாதவங்க இறங்கிருங்க தயவு செஞ்சு. இது பார்த்தா இவங்க யார்கிட்ட போன்ல பேசுனாங்களோ அந்த போலீஸ்காரர் வந்து நிற்கிறார். இவங்க கேட்கிறார், நீங்க வந்து இந்த டிரைவர் சாமியோட ஃப்ரெண்டு சிங்கப்பூர்ல இருந்து வந்தவங்க தானே, உங்க கூட வந்த போலீஸ்காரர் நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு, நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க? பன்னெண்டு பேர், ஓகே போகலாம். அது கூட கை தட்டாதீங்க, இருக்கு விஷயம். இவங்க போய் தரிசனம் பண்ணி போயிட்டாங்க. ஆனந்தமா தரிசனம் போய் பகவான் அற்புதமா தரிசனம் கொடுத்து இவங்க காத்தால அஞ்சு மணிக்கு நிலக்கல் கிராஸ் பண்றாங்க. போய் போய் தெரிஞ்ச போலீஸ்காரரை பார்த்து இவர் டிக் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. இவங்க போய் ஆறு ஆறரைக்கெல்லாம் பம்பா வந்தாச்சு. எட்டு எட்டரைக்கு மேலே போயிட்டாங்க. ஒன்பது மணி பத்து மணிக்கு அபிஷேகம் முடிஞ்சது. அவ்வளோதான், அங்கே ரூம் எல்லாம் கிடையாது. போன சாமி பார்க்கணும், அபிஷேகம் முடிஞ்சாச்சு, இறங்கியாச்சு. ஒரு ஒரு மணிக்கு இவங்க வந்துட்டாங்க. சரி, நமக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அந்த போலீஸ்காரரை கூப்பிட்டு thank பண்ணிடலாம்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க. சாமி ரொம்ப சந்தோஷம், காத்தால உங்களால் தான் நீங்கள் சாமி இவ்வளோ ஒன்பது மாதம் தவம் எங்களுக்கு பறிச்சது, எங்க இருக்கீங்க, உங்களை பார்த்து நேரில் thanks சொன்னாங்க. நான் கிளம்பி ஊருக்கு போயாச்சு. என்ன சம்பவம் நடந்ததுன்னா, காத்தால மூணு மணிக்கு அந்த டியூட்டியில் இருந்த போலீஸ்காரருக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு வீட்டுல இருந்து ஃபோன் வருது. அவர் கிளம்பி போறதுனால அந்த டியூட்டிக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு போலீஸ்காரர் வேணும், இவருக்கு ஃபோன் பண்ணி நீங்க வாங்கன்னு ஒரு மூணு மணிக்கு ஃபோன் பண்றாங்க. இவர் கரெக்டா அஞ்சு மணிக்கு டியூட்டி சார்ஜ் எடுக்கிறாரு. அஞ்சரை மணிக்கு இந்த பஸ் வருது. இவங்க வந்து இவங்களுக்கு இவங்களை ஏற்றி விட்டுறாரு. ஆறு மணிக்கு மறுபடியும் ஃபோன் வருது, இல்லைங்க எமர்ஜென்சி இல்லையா, திரும்பி வராரு, டியூட்டி கேன்சல், திரும்பி போட்டாங்க. எங்கேயா நடக்குமா? சொல்லி பிளான் பண்ணி எழுதி கொடுத்தா கூட நடக்காது. நடந்தது சபரிமலை. நிஜமா நடந்த சம்பவம். அப்போ நம்ம முழுமையான நம்பிக்கையோடு சரணாகதியோடு பகவானை நம்ம நம்பி இருந்தோம்னா சந்தேகம் இல்லாமல் பகவான் நம்ம ஒரு ஒரு பிரார்த்தனையும் காது கொடுத்து கேட்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இந்த வருஷம் அதை அந்த நினைவோடு விரதம் இருப்போம். அந்த முழுமையான விரதத்தோடு பகவான் போய் தரிசனம் பண்ணுவோம். அந்த சபரிமலையில் இருக்கிற பகவான் இனிமேல் நமக்குள்ள இருந்து பேச ஆரம்பிக்கணும். அந்த ஜோதி நமக்குள்ள தெரிய ஆரம்பிக்கட்டும். அப்பதான் சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும். எப்போ கிட்டும், இப்போ கிட்டும், எவிடே கிட்டும், இவிடே கிட்டும், அந்த அனுகிரகம் கிடைக்கட்டும். அதனால சபரிமலை யாத்திரை இந்த வருஷம் புதுசாக அமையட்டும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் ஆனந்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பகவான் கொடுக்கணும்னு சொல்லி இந்த அளவோட பூர்த்தி பண்றேன். ப்ரோக்ராம் முடியல, ஸ்பீச் மட்டும் தான் முடிஞ்சது.
அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு நான் எல்லா இடத்தையும் இதை சொல்றேன். நான் நான் பேசி முடிச்சுட்டு இறங்கி போயிடுறேன். இறங்கி போனதுக்கப்புறம் எல்லாரும் எங்களோட ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து சாமி எங்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு எங்கிட்ட கேட்குறீங்க, இங்கேயே கேளுங்க. ஏன்னா இப்படி கேட்டால் அட்லீஸ்ட் எல்லாருக்கும் பிரயோஜனப்படும். எங்கிட்ட தனியாக கேட்கறத விட நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லலை, இது மாதிரி எனக்கு நிறைய சந்தேகம் வந்துச்சு. வந்தபோது நான் பெரிய குருசாமி கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல போறேன், அவ்வளவுதான். எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. கற்றது கைமண் அளவும் கல்லாதது உலகளவும் தான். அதனால நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுவோம். நீங்க கேட்கறதுனா நானும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன். அதனால யாருக்கா ஏதாவது கேள்விகள் இருந்தால் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதை ஒரு நிகழ்ச்சியாக வச்சு நம்ம செய்யறோம்.
சுவாமி சரணம்.
சரணம்.
இப்போ எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு சில சந்தேகங்களை தான் சாமி நான் உங்ககிட்ட கேட்குறேன். எல்லாரோட பொதுவான ஒரு சில சந்தேகங்கள். இப்போ சபரிமலை யாத்திரையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வருடங்களாக உங்களுடைய யூடியூப் சேனல் ஃபாலோவர்ஸ்ல ஒரு பக்தனா தொண்டனா நானும் ஒரு ஆள். நீங்க சொல்ற கருத்துக்கள் அனைத்தையும் அப்சர்வேஷன், ஒரு சில வீடியோக்கள் மிஸ் ஆயிருக்கும், ஒரு சில வீடியோக்களை பார்த்து சில பல கருத்துக்களை சொல்லி தவறுகளை இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றங்களை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த எங்க வில்லேஜை சுற்றி இருக்கிற இடத்துல இருக்கிற பூஜைகளுக்கு இப்போ இன்ஃபேக்ட் இன்னொரு ஒன்பதரை மணிக்கு ஒரு பக்கத்துல ஒரு ஆறு கிலோமீட்டர்ல ஒரு பூஜைக்கு போறோம். உங்களோட இதை முடிச்சுட்டு தான் அங்கே போறோம். இப்போ அங்கே போறச்சே நாங்கள் எல்லாம் அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயும் பூஜையிலையும் உங்களோட கருத்துக்களை பரிமாறிட்டு தான் இருக்கிறோம். இப்போ பொதுவாக ஐயப்ப பக்தர்களுக்கு இருக்கிற கருத்துக்கள்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பம்பா கணபதிக்கும் கன்னிமூல கணபதிக்கும் வித்தியாசம் தெரியல, சரங்குத்திக்கும் சபரிபீடத்துக்கும் வித்தியாசம் தெரியல.
தெரியல,
அதே மாதிரி அந்த மணிமண்டபம் எதுக்கு, அங்க யார் இருக்கா, அதனுடைய வரலாறு என்ன, உதயன்ற கொள்ளக்காரன் எதனால அந்த அந்த கதை வருது, எந்த ஸ்டோரி, இந்த பூதநாத உபாக்கியானம் அப்படின்ற ஒரு சாப்டர் இருக்கா, அந்த பூதநாத கீதைன்றது ஒரு சாப்டர் இருக்கா, இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் அந்த பம்பா.
நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டீங்க. நான் ஒருக்கா மலையிலேருந்து இறங்கும் ஒரு சாமி சொல்றாரு, அந்த சபரிமலை தாண்டி கீழே போயிட்டு இருக்கு, அங்க தெரிய பத்தி அதுதான் ஆரியங்காவுங்கிறாரு. இந்த நிலைமை தான் இருக்கு. இன்னொரு சாமி சொல்றாரு, போன தடவை எல்லா மாசமும் திறப்பாங்க தெரியுமா, நான் முப்பத்தஞ்சு வருஷமா மலைக்கு வரேன், எல்லா அமாவாசைக்கும் கோயில் திறப்பாங்கிறாரு. இப்படிதான் இருக்கு நிலைமை. சொல்லுங்க.
அதனால சாமி நான் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் தான் இது, நீங்க அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா நான் ரொம்ப வருஷமா முயற்சி பண்ணோம். வெளியில இருந்து ஒரு சில சாமிமார்கள் வந்திருக்கிறாங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு சாமி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கார்த்திகை மாசம்தான் ஐயப்பன் மூல விக்கிரகமா நாங்க வழிபாட்டுக்காக எங்களுடைய குருநாதர் காலம் சென்ற பெருமாள் குருசாமி அவர்களுடைய ஆசைக்காக அவரு, ஆனா அவர் இப்ப எங்க கூட இல்லை, அவரோட ஒரு கோரிக்கைக்காக தான் அந்த விக்கிரகத்தை சுவாமி மலையில நாங்கள் செஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் நம்ம அச்சரப்பாக்கத்துல இருக்க ஆட்சீஸ்வரர் கோயில், இந்த பழமையான உங்ககிட்ட கூட போன்ல சொல்லியிருந்தேன், அந்த கோயிலில் வச்சு தமிழ் மாசம் முதல் சனிக்கிழமை வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம்.
உருவாக்கினார்.
அதன் பிறகு பெருமுயற்சி பண்ணி இந்த இப்ப இந்த இடம் வந்து ஹெச்ஆர்என்சியோட இடம், ரொம்ப போலீஸு கேஸு அதெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு கரெக்டா பன்னெண்டாவது வருஷம் பதினோரு வருஷம் பூர்த்தியாகி பன்னெண்டாவது வருஷம் கார்த்திகை எட்டாம் தேதி போன வருஷம் கும்பாபிஷேகத்தை முடிச்சோம்.
பகவான் குழந்தையாக கிடைத்து அது யாருக்கும் தெரியறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அதுதான் சார் இந்த கடுமையான சோதனைகள், குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் நிறைய விஷயங்களை எனக்கு வந்து நிகழ்த்தி காட்டினார் சுவாமி.
அதே பன்னெண்டு வருஷம் தான் இங்கே ஆகிருக்கு.
அப்படி இருந்தும் நம்ம வந்து ஒரு வைராக்கியத்தோட நம்மளோட நண்பர்கள், நம்மளோட சிஷ்ய கோடிகளோட பெரும் முயற்சியினால, கிராம பொதுமக்களோட முயற்சினால, ஊரு சுத்தி இருக்க வில்லேஜ்ல இருக்க ஐயப்ப பக்தர்கள்னால இந்த கோயிலை கட்டி முடிச்சோம். இந்த கட்டி முடிச்சு உங்களை, அதாவது நான் வந்து உங்களை ஃபர்ஸ்ட் டைம் முயற்சி பண்ணேன். எப்படி எதுக்காக முயற்சி பண்ணேன்னு இந்த இந்த சபையில சொல்ல ஆசைப்படுறேன். இந்த பூதநாத உபாக்கியானன்ற ஒரு புத்தகம் வெளியிட்டீங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க நிறைய சத்சங்கங்கள்ல. அது வந்து பிரம்மாண்ட புராணத்திலிருந்து சுவாமி வழிபாட்டு முறைகளும் வரலாறு மற்ற விஷயங்கள் எல்லாம் சுவாமி தெரிவிச்சிருக்கிறது. இதை வந்து நம்ம நடைமுறை தமிழ்ல எல்லாம் ஓரளவுக்கு சமஸ்கிருதம் கலந்த தமிழ் தான். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்காக, அதாவது ஆஸ்திரேலியாவில வெற்றி சாமின்னு ஒருத்தர் இருக்காரு சாமி. அவர் எப்படி தொடர்புல ஏற்பட்டாருன்னா, எனது சிஷ்யர் ஒருத்தர் ராஜேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் இங்க இருக்கார். அவர் இன்ஜினியரா இருக்காரு. லாக்டவுன்ல பதினெட்டு வாரம் அன்னதானம் போட்டோம் சாமி. பதினெட்டு வாரங்கள் போட்டோம். அந்த அன்னதானத்தை போட்டோ வீடியோ எடுத்து அவர் பேஸ்புக்ல போட்டார். அதன் மூலியமா ஆஸ்திரேலியால ஒரு தீவிரமான ஐயப்ப பக்தர், கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் தான் அவர் சொந்த ஊரு. அவர் அங்கிருந்து பணம் அனுப்பிட்டு இருப்பார் அந்த அன்னதானத்துக்கு. அவர் தான் வந்து இந்த பூதநாத உபாக்கியானம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதுல என்னை சேர்த்து அந்த கார்த்திகை மாசங்கள்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஸ்லோகத்தை போட்டு அதுக்கு உண்டான தமிழ் விளக்கங்களை கொடுத்துட்டு இருந்தார்.
ஓ
அப்ப வந்துட்டு அதுல உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை நான் கேட்ச் பண்ணேன். ஆனா என்னால உங்களை வந்து ரீச் பண்ண முடியல. ட்ரை பண்ண, புத்தகத்துக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ண நான் முடியல. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த நிகழ்வு பாருங்க, நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி பண்ண விஷயம் சுவாமி உங்களை இந்த இடத்துல உட்கார வச்சுட்டார். அதுதான் இப்போ, அதுதான்.
நானும் பக்கத்துலேயே வந்துட்டேனே. நானும் கோயம்புத்தூர் வந்து காமி மெட்ராஸ்ல வந்துட்டேன்.
ஆமா, நீங்க வெஸ்ட் மாம்பலத்துல தான் இருக்கேன், நான் இப்ப கோயம்புத்தூர்ல இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுது. சரி, புத்தகம் புத்தகம் கிடைக்கல, சுவாமி நேரா வந்து உட்கார்ந்து இந்த இடத்துல ஒரு சத்சங்கம் பண்றதுன்றது அவர் நினைச்சாதான் முடியும். அதாவது சிவனுக்கு சொல்ற வாக்கியம் தான், அவர் தான் அது, அவர் தான் அவனருளாலே அவன் தான் வணங்கின்னு சொல்லுவாங்க. அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் நடக்குன்றத உங்க விஷயத்துல
எனக்கும் எப்பவுமே மண்டலகாலம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நிறைய சாமிமார்களை பார்க்கலாம்.
உண்மைதான் சார்.
அதுதான் எனக்கு ஆனந்தம். நிகழ்ச்சிங்கிறது எனக்கு ரெண்டாம் பட்சம். சாமிமார்களை கண்ணால் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். கார்த்திகை ஒன்னாம் தேதி தான் மாலாதாரணம் நாங்க பண்றோம். நீங்க சொன்ன மாதிரி அந்த மூணு பட்சம், ஒரு பட்சம்ன்றது பதினஞ்சு நாள், மூணு பட்சம் நாற்பத்தஞ்சு நாள் விரத பூர்த்திக்கு அப்புறம் தான் நாங்க மலைக்கு போடுறோம். என்னன்னு சொன்னீங்கன்னா நீங்க சொல்றதுதான் உண்மை. இன்னும் நாங்க கன்னிசாமியா தான் இருக்கிறோம். இந்த பெரிய பாதை யாரு பயணம் ஆகாம சின்ன பாதையை பூர்த்தி பண்ணாலும் அது உண்மையா யாத்திரையில கணக்கு இல்லைன்றது தான். நீங்க சொன்ன மாதிரி போன வருஷம் ரொம்ப கட்டுக்கடங்காத கூட்டம். ஆனாலும் கரெக்டா மலை ஏறத்துக்கு லோயர் கேம்ப் கிட்ட நின்று எல்லா சாமிகளையும் கூப்பிட்டு கிட்டத்தட்ட மூணு வேன்ல நாற்பத்தஞ்சு பேர் பயணம் போறோம். முடிவு பண்றோம். என்ன சாமி முடிவு சொல்றீங்க? கஷ்டத்தை தாங்கிட்டு பெரிய பாதை போக தயாரா இல்ல சின்ன பாதையில போய் எப்படின்னு? குருசாமி நீங்க எந்த வழி விட்டாலும் சரி, சரி புல்மேட்டு பாதை போலாமா அப்படின்னு கேட்ட பிறகு எல்லாரும் ஒத்துக்கிட்டு போன வருஷம் புல்மேட்டு பாதை போனோம் சாமி. எல்லாரும் சொன்னாங்க சாமி பார்க்க முடியாத நிறைய குழுக்கள் திரும்பி வந்தது. வழியில வந்து பந்தளத்துல வந்து நெய்த்தாங்க உடைக்கிறது எல்லாமே பண்ணாங்க. ஆனா சாமி ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள பகவானுடைய தரிசனம் திவ்யமா எங்களுக்கு கிடைச்சது சாமி.
அவர் தீர்மானம் பண்ணிருக்காரு, அவ்வளவுதான்.
ரொம்ப யாருக்கும் எந்த வித இடையூறு சிரமங்களும் இல்லாம புல்மேட்டு பாதை இந்த குழந்தைங்க எங்கிட்ட முன்னாடி உட்காந்துருக்க குழந்தைங்க எல்லாமே பயணம் பண்ணவங்க.
இல்ல, நம்ம விரதம் இருக்கிற ஒரு ரிசல்ட் அங்க மலையில தெரியும், அவ்வளவுதான். சிம்பிளா முடிக்கணும்.
அதுதான்.
நம்ம நீங்க எல்லாம் சின்சியரா இருந்திருக்கீங்க. நான் சொன்னேன் இல்லையா, அவங்க ஒன்பது மாசம் இருந்ததுக்கு இந்த கோவிட் காலத்துல அவங்களுக்கு அப்படி அனுகிரகம் பண்ண மாதிரி உங்களுக்கு இப்படி அனுகிரகம் பண்ணிருக்காரு.
அதனால சாமி அவங்க அந்த மணிமண்டபத்தினுடைய விளக்கத்தையும் அந்த சபரிமலையினுடைய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ரொம்ப நேரம் டைம், நீங்க இருபது நிமிஷம் டைம் கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா கேள்வி கேட்டுட்டே இருக்கலாம், நீங்களும் பதில் சொல்லிட்டே இருப்ப உங்களுக்கு ஒரு கால அவகாசம் இருக்குது. அந்த மணிமண்டபத்தினுடைய விளக்கங்கள், ஏன்னா நான் எப்ப சொன்னாலும் நீங்க அந்த மணிமண்டபத்தை போய் கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றது எல்லாருக்கும் உண்டு. அந்த அந்த உதயனன்ற கொள்ளக்காரனுடைய கதையை நான் உங்களுக்கு இதுல யூடியூப்ல கேட்டுட்டு இருக்கேன், மத்தவங்களுக்கு அது தெரியாது, எதனால அந்த கதை ஸ்டோரி நடந்துச்சுன்றதும் தெரியாது. அதை சுருக்கமா நீங்க சுவாமி அவங்க கஷ்டம்.
ரொம்ப சுருக்கமா சொல்றதுதான் கஷ்டம். இருந்தாலும் சபரிமலை திருக்கோவில் உருவாகி பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து இந்த முதல் முதல்ல கோவில் உருவாச்சு இல்லையா, நான் கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி பூமி பூஜை பண்ணாங்கன்னு சொன்னேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த புராணத்துலேயும் இருக்குது. என்ன ஆகுது அப்படின்னா, அவர் பூமி பூஜை பண்ணும்போது அந்த கல்லை வந்து அக்னி மூலையை நோக்கி திருப்புறார். அப்போ ஒரு அசரீரி கேட்குது, இந்த அக்னி மூலையை நோக்கி திருப்பின காரணத்தினால இந்த கோவில் அடிக்கடி தீ விபத்து ஏற்படும் அப்படின்னு எல்லாருக்கும் மனசு கஷ்டமாகுது. ஏன்னா ஒரு கோவிலை கட்டுறோம், இந்த சபரிமலை கோவிலுக்கு அடிக்கடி தீயினால விபத்து ஏற்படும் என்ன அர்த்தம்னா, மறுபடியும் அசரீரி பகவான் பதில் சொல்றாரா, இது கலியுகவரதனுடைய கோயில். இந்த கலியுகவரதனுடைய கோவிலாக இருக்கிறதுனால இத்தனை ஜனங்களுடைய தெரிஞ்சும் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அவன் மன்னிக்கிறான். இதுக்கு நீங்க இந்த கோவிலை சுத்தி பண்ணணும் அப்படின்னா தண்ணியால சுத்தி பண்ண முடியாது. அதனால பகவான் நெருப்புனால சுத்தம் பண்றாங்க. அதனால சபரிமலை கோவில் மாத்திரம் அடிக்கடி பீரியாடிக்கலா அந்த கோவிலுக்கு ஏதோ ஒரு வகையில அக்னியால ஒரு விபத்து உண்டாகும். சமீப காலத்துக்கு கூட நம்முடைய அறிவுக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலாம் ஆச்சு. தொடர்ந்து அது நடக்கும், தொண்ணூத்தி ரெண்டுலேயும் நடக்குது. அது பெருசா இல்லை, பட் அது ஐம்பது ஐம்பது எழுபது வந்து ரொம்ப பெருசு.
விலையே இதாகிடுச்சு. அப்போ அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு சுமார் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து உதயணன்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்ளக்காரன் சபரிமலை பகுதியை சுற்றி இருக்கும்போது அவன் சபரிமலை கோவில் இருந்தால் நமக்கு அந்த கொள்ளையடிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த கோவிலை தீ வச்சு கொளுத்திடணும். பகவானுடைய விக்கிரகமும் உடஞ்சி போயிடும், கோவில் வழிபாடு இல்லாமல் போயிடுது சபரிமலை கோவில். அப்போ அந்த கோவில் மறுபடியும் வழிபாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பகவானுடைய அம்சத்திலிருந்து ஒரு அந்த பந்தள மாத வம்சத்திலேயே ஒரு மகான் ஒருத்தர் பிறக்கிறார், ஒரு அவதார புருஷராக. அவருக்கு ஆரிய கேரள வர்மன் பேர், அவருக்கும் பேர் ஐயப்பன். அவர் சிறு வயசிலிருந்தே ஒரு யோகியாக தவத்தில் நாட்டம் கொண்டு அதே சமயம் வீரக்கலைகள் எல்லாம் கற்றவராக விளங்குகிறார். அவர் தான் என்ன பண்றாருன்னா, இந்த கோவிலை திரும்ப கட்டணும் அப்படின்னா இவர்களை ஜெயித்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்பலப்புழ களரி, ஆலங்காடு களரி இதெல்லாம் போய் அவங்களெல்லாம் தன்னுடைய கூட்டத்தை வந்து சேர்க்கிறார். அப்படி சபரிமலை யாத்திரையை மறுபடியும் வழிமுறைப்படுத்தி சுத்தி இருக்கக்கூடிய ராஜ்யங்கள் எல்லாம் போய் அவங்களெல்லாம் அந்த ராஜாக்களுடைய உபகாரங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உதயங்கிற கொள்ளக்காரன் நீங்க இருக்கிற கரிமலை பகுதியில கோட்டை கட்டி இருக்கான். யாரும் சபரிமலைக்கு போக முடியல, வந்தா இவனை தாண்டி தான் போகணும். அப்ப அப்ப பம்ப பாதையே கிடையாது, இவனை தாண்டி போக முடியாது. சபரிமலை வழிபாடு இல்லாமல் நின்று போச்சு. அப்ப இவர் ஒரு யோகியாக இருக்கக்கூடியவர் அந்த படைகளை திரட்டி கொண்டு போய் யுத்தம் பண்ணணும்னு பார்க்கிறார். யுத்தம் பண்ண பார்க்கும்போது முதல் முறை அந்த யுத்தம் தோல்வி அடையுது. இப்போ காரணம் என்னன்னு சொல்றாருன்னா, சபரிமலை காட்டுக்குள்ள நம்ம விரதம் இல்லாமல் போகணும், விரதம் இல்லாமல் போனதுனால நமக்கு தோல்வி ஏற்பட்டது, மறுபடியும் விரதம் இருப்போம்னு சொல்லி அத்தனை படைகளோடும் விரதம் இருந்து அவர் காட்டுக்குள்ள போய் அந்த கரிமலையில் இருக்கக்கூடிய உதயணனை கொன்று அந்த இடத்தை மீட்டெடுத்து மறுபடியும் சபரிமலை கோவிலை புனர்நிர்மாணம் பண்ண சொல்றார், மறுபடியும் கட்ட சொல்றார். அப்போ அவர் கட்டி அவர் அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மணிமண்டபம் இருக்கு, அந்த மணிமண்டபம்ங்கிற பகுதியில் தான் அந்த கோவிலை கட்டி முடிக்கிற வரைக்கும் அவர் அமர்ந்து தியானம் பண்றார். அந்த கோவிலுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் வகுத்து கொடுக்குறார். அந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆகுது. மணிமண்டபத்தை தியானத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் யாரும் பார்க்கல. அவர் பகவானோட அப்படியே ஜோதியாக மாறி ஐக்கியமாயிடுறார். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது என்னன்னா, அந்த கோவிலை மறுபடியும் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பகவானே இந்த ராஜகுமாரனுடைய வடிவத்துல அவதாரம் பண்ணி வந்திருக்கார். இவர் வேற அவர் வேற இல்லைங்கிற உணர்வு ஏற்படுது. அதனால அந்த மணிமண்டபத்தில் அவர் லயமாகி போயிட்டதுனால அவருடைய சைதன்யம் இன்னைக்கும் அந்த மணிமண்டபத்தில் இருக்குன்னு ஐதீகம். அதனால சன்னிதானத்துல நமக்கு என்ன சைதன்யம் இருக்கோ அதே சைதன்யம் மணிமண்டபத்திலையும் இருக்கு. சன்னிதானத்துல யாரும் நின்று பிரார்த்தனை பண்ண முடியாது, ஒரு நிமிஷத்துல இழுத்து விட்டுருவான். மணிமண்டபத்தில் சௌக்கியமா நின்று பிரார்த்தனை பண்ண முடியும். அதுக்குள்ள இருந்து அவர் நம்முடைய பிரார்த்தனைகளை அனுகிரகம் பண்றார். ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது அப்படிங்கிறதை மக்கள் உணர்ந்து கொண்டார். ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டேன்.
வாவர் சுவாமி முக்கியமா சொல்லணும். இந்த ஆரியகேரளவர்மன் சொன்னேன் இல்லையா, இந்த ஆரியகேரளவர்மன்கிற ராஜகுமாரனுடைய காலகட்டத்துல தான் இந்த வாவர் சாமி உள்ள வர்றார். இந்த வாவர் ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். புராணத்துல ஆனா புராணத்துல சொல்லியிருக்கக்கூடிய சாமி வந்து வாபுரன் அப்படிங்கிற பூதகணம் தான் சொல்லியிருக்கு. பகவான் என்ன சொல்றார், மகிஷியை வதம் பண்ணதுக்கு அப்புறம் என்னுடைய பூதகணமாக இருக்கக்கூடிய வாபுரனை எருமேலியில வழிபடணும் தான் சொல்றாரு ஒழிஞ்சு வாவசாமியை கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. வாவசாமி அப்ப கிடையாது.
இதுக்கும் பாய்க்கும் சம்பந்தம் உண்டு.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ இப்ப பின்னாடி ரொம்ப பின்னாடி நான் சொன்ன அந்த ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலை திரும்ப கட்டும் போது அவருடைய படையில இருந்த ஒருத்தர் இந்த வாவருங்கிறவர், அவ்வளவுதான்.
வாவர்ன்றவர் ஐயப்பனை கும்பிட்டு.
அந்த படையில இருந்தவர், அவருடைய தளபதி கூட சொல்ல முடியாது, அந்த படையில இருந்த ஒருத்தர், ஒரு ஒரு குரூப் அவர் லீடு பண்றாரு, அவ்வளவுதான். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கோவில் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமாக அவர் கோவிலை கட்டுறது இருந்த யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ எல்லாருக்கும் அந்த பந்தள ராஜ குடும்பத்திலிருந்து மானியங்கள் கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்றாங்க. முஸ்லீம் தான் அவர், முஸ்லீம் தான், அவரை சந்தேகம் இல்லை. அப்ப அவங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹெல்ப் பண்றாங்க. அப்ப அவங்க குடும்பத்தாருக்கு வழிபடுறதுக்காக ஒரு மசூதியை கட்டி கொடுத்துருக்காங்க. நம்மவே அங்க கும்பிட சொல்லவே இல்லை. ரெண்டு மூணு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தரை மதிக்கிறது வேற, வழிபடுறது வேற. நமக்கு இப்ப நம்ம ஸ்கூல்ல இருந்து படிக்கிறோம், நமக்கு எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்திலையும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம யாருமே அதை பார்த்து பழகிறது இல்லை. எல்லாரும் நமக்கு நண்பர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அது வேற, வழிபடுறது அப்படிங்கிறது வேற. நம்ம அதைத்தான் நம்ம சொல்றோம். வாகனம் ஒருத்தர் இல்லவே இல்லை நான் சொல்லவே மாட்டேன், அவர் இருந்திருக்காரு. ஆனா அங்க போய் மசூதியில போய் நம்ம வழிபடணுமா அப்படின்னா அதை யாருமே ஒத்துக்கிறது இல்லை. பந்தளம் ராஜ குடும்பமே அதை ஒத்துக்கிறது இல்லை. அவங்க இன்னும் சொல்ல போனா வாவருடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய அவங்களே ஒத்த வேண்டாங்கிறாங்க. அவங்களே ஒத்துக்கிறது இல்லை. வாவருடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய எல்லாம் இந்த அம்பலப்புழ பேட்டையுடைய வம்சாவளியில இருக்காங்க. ஆரியங்காவு ஆரியங்காவு சாரி ஆலங்காடுன்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இந்த சபரிமலையில யாரெல்லாம் இந்த இந்த ஆரியகேரளவர்மன்கிற அந்த ராஜகுமாரனோட இந்த யோகியோடு உதவி பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு. அவங்க அந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க ஒரு ஒருத்தருக்கும் உரிமைகள் இருக்கு சபரிமலையில. அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பேட்டசாஸ்தா கோவில்ல கும்பிடுறதோட சரி, இந்த மசூதிக்குள்ள போ வாவர் வாவர் வாவர்னு சொல்லக்கூடிய அந்த நபருடைய வம்சத்துல வந்தவர்களே அவங்களுக்கும் இந்த மசூதி சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்றாங்க. அவங்க அவங்க இருக்காங்க இன்னும்.
சாமி, அப்போ வாவர் இருக்கும்போது ஐயப்பர் இருந்தாரா?
ஐயப்பன் இல்லைங்க, ஆரிய கேரள வர்மன்கிற ராஜகுமாரனா இருந்தார். தான் நான் சொல்றேன். ரெண்டும் வேற. மகிஷி வதம் பண்ணின மணிகண்டன்கிறவர் வேற. புரியுதா நான் சொல்றது?
புரியுது புரியுது புரியுது. அவதாரம்.
ஆமா, அவருடைய காலங்கிறது வேற. இப்போ திருவண்ணாமலை ரமண மகரிஷி இருந்தார். திருவண்ணாமலை இருக்கிற ரமண மகரிஷி முருகப்பெருமானுடைய அம்சம்னு சொல்றது உண்டு.
அது என்ன தெரியுமா? திருவண்ணாமலையில் இருந்த ரமண மகரிஷியை முருகப்பெருமானுடைய அம்சம்னு சொல்லுவாங்க. அம்சம் வேற, அவரே அப்படிங்கிறது வேற. இப்ப அதுக்கு ரமண மகரிஷி மயில் மேல ஏறி போனாருன்னா அவர் போக மாட்டார். அவ்வளவுதான் வித்தியாசம். அது மூலம், இது அப்புறமாக வந்தது. அதனால மூலவராக பகவான் இருந்தபோது மணிகண்டனாக பிறந்து மகிஷி வதம் செய்து சபரிமலையில கோயில் கொண்ட காலத்துல வாவர் கிடையாது. பின்னால கோவில் கட்ட இருந்தவங்கள பல பேருக்கு ராஜ குடும்பத்துக்கு எல்லாம் இவங்களுக்கு கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? எங்க சாமி கும்பிட்றதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு கட்டி கொடுத்த மசூதி, அவ்வளவுதான். அவங்க சாமி கும்பிட்றதுக்கு அவங்க கேட்டிருக்காங்க.
அப்ப எ எரிமேலி சாஸ்தாவை வணங்கிட்டு டைரக்டா கூட சாமி பார்க்க போகலாம்.
டைரக்டா தான் போகணும்.
ஆனா வாவர்கிட்ட போய் வரணும்லாம் இல்லை.
எருமேலி பேட்டை சாஸ்தாவில இருந்து அந்த தர்மசாஸ்தா கோயில் இருக்க, அங்க போய் ரெண்டு சாஸ்தாவையும் கும்பிட்டு போங்க, அவ்வளவுதான்.
பேட்டை சாஸ்தான்றது வாபரன்.
பேட்டை சாஸ்தாங்கிறது வாவரம் கிடையாது.
கலி
அந்த இடத்துல அவருடைய சாநித்தியம் இருக்கு.
இருக்குதா?
பேட்டை சாஸ்தாங்கிறது சாஸ்தா தான். ஆனா அந்த கோயிலுக்குள்ளே அவர் இருக்காருன்னு ஐதீகம், கண்ணுக்கு தெரியாம இருக்கார்.
சாமி, ஈசிஆர்ல புத்துக்கோட்டை ஐயனாரப்பன் ஒண்ணு இருக்காங்க.
சாமி சொல்றோம். ஆமா,
ஆ, மகிழ்ச்சியை வதம் பண்ண இடம் அதுவா, அல்லது அதுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் சம்பந்தம் உண்டா?
இந்த ஐயனார்னு சொல்றது வந்து சாஸ்தாவுடைய மூல வடிவம். சாஸ்தாவுக்கு மூல, சாஸ்தாவுக்கு எட்டு அவதாரம் இருக்கு. இந்த எட்டு அவதாரத்துல எட்டாவது அவதாரம் தான் மணிகண்டன். சாஸ்தாவுடைய ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு விதமான பெயர்கள் உண்டு. அப்போ அதுல நம்ம ஐயனார்னு சொல்லக்கூடியது ஒரு வடிவம். அந்த வடிவத்துல பாத்தீங்கன்னா பூரணி புஷ்கலைன்னு ரெண்டு மனைவியோட இருப்பார். அச்சன்கோவில் எப்படி இருக்காரோ அதே போல ஐயனாருங்கிறது மூல வடிவம், அவருடைய அவதார வடிவம் தான் ஐயப்பன். அப்ப மகிஷி வதம் பண்ணது அங்க கிடையாது. மகிஷி வதம் பண்ண இடம் தான் எருமேலி. புராணத்துல ரொம்ப தெளிவாக இருக்கு. எருமேலியில வச்சுதான் மகிஷியை வதம் பண்றாங்க. சாஸ்தாவுடைய மூலம் எப்படி நீங்க அச்சன்கோவில் ஐயனார் இருக்காரோ அது போல இருக்கிறது தான் புதுப்பேட்டை ஐயனார் கோவில். சொரிமுத்து ஐயனார்கள், ஐயனார்கள்லாம் ஹெட்டு வந்து சொரி.